ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, தலைப்பை பார்த்து பயந்துட்டு இருப்பீங்க இல்லையா? என்னடா அது வெட்டுவேன் உயர்த்துவேன் அப்படின்னு சொல்லி. உண்மையாகவே நான் மாமிசமாக எதுவும் சொல்லலை, வேதம் அப்படி தான் சொல்லுகிறது. அந்த வேத வசனத்தை நாம் பார்க்கலாம், சரியா? சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி ஐந்தாவது சங்கீதம் பத்தாவது வசனம். துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாம் வெட்டி போடுவேன், நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். துன்மார்க்கருடைய கொம்புகளை எல்லாவற்றையும் கர்த்தர் வெட்டி போட்டு நீதிமானுடைய கொம்புகளை கர்த்தர் உயர்த்துகிறவராக இருக்கிறாராம். பிரியமானவர்களே, ஒன்று சாமுவேல் ரெண்டாவது அதிகாரம் முதல் வசனத்திலே அன்னாள் இப்படியா மகிழ்ச்சியா சொல்லுகிறாள், என் கொம்பை கர்த்தர் உயர்த்தினார் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில துன்மார்க்கன் ம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிற நேரங்களிலே நாம் சோர்ந்து போய் விடுகிறோம். ம் பல விதத்திலே துக்கப்பட்டு கொண்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, டே துன்மார்க்கனுடைய கொம்பை பார்த்து நீ ஏன் பயப்படுற? அதை நான் வெட்டி போடுவேன், நீ நீதிமான்டா. என் அன்பு சகோதரியே, நீ நீதிமான், நீ உத்தமி. என் அன்பு சகோதரனே, நீ உத்தமன். ஆகையால் தான் நான் சொல்லுகிறேன், துன்மார்க்கனுடைய எல்லா கொம்புகளை வெட்டி உன் கொம்பை நான் உயர்த்துவேன் என்று சொல்லி. என்னடா அது கொம்பு? நம்ம பேசுவோம் பார்த்தீங்களா, ஒரு பிரச்சனை ஏதாவது அவனுக்கு என்ன கொம்பு முளைச்சிருக்குதா அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா? அந்த கொம்பை தான். யாருடைய கொம்பை கர்த்தர் வெட்டுவாராம்? துன்மார்க்கனுடைய கொம்பை வெட்டுவாராம். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, இதில் எழுதப்பட்டிருக்கிற ஒரு எழுத்து கூடம், ஒரு சிறிய எழுத்து கூடம் கீழே விழுவதில்லை என்று சொல்லி மத்தேயு சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரத்தில் வாசிக்க முடிகிறது. அப்படி என்று சொன்னால் இந்த வசனமும் அப்படியே நிறைவேற வல்லமுடைய ஜீவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. பிரியமானவர்களே, தெய்வ சமூகத்துக்குள்ளாக துன்மார்க்கனை குறித்துதானே பயம் உனக்கு இருக்க வேண்டாம். துன்மார்க்கனுடைய கொம்பை குறித்துதான அச்சம் உனக்கு இருக்க வேண்டாம். அது வெட்ட வேண்டிய நேரத்தில் கர்த்தர் சரியா வெட்டுவார். வெட்டுவது மாத்திரமல்ல, வேரையும் பிடுங்கி போட்டுருவார். அல்லேலூயா. வேரையும் பிடுங்கி போட்டுருவார். ஆகையால் தெய்வ சமூகத்துக்குள்ளாய் ஆண்டவர் தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற துன்மார்க்கருடைய வீட்டிற்குள்ளாக கர்த்தருடைய பட்டயம் இறங்கும். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற துன்மார்க்கருடைய இல்லத்துக்குள்ளாக உள்ளத்துக்குள்ளாக பயங்கரம் அவர்களை பிடித்து கொள்ளும். பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, நீதிமான் தேவ சமூகத்துக்குள்ளாய் மகிழ்ந்து பாடுவான். நீதிமான் மகிழ்ந்து களி கூறுவான். நீதிமான் என் அன்பு தேவ பிள்ளையே பனையைப் போல இருப்பான். இன்றைக்கு தேவ சமூகத்துக்குள்ளாக உன் கொம்பை கர்த்தர் உயர்த்துகிறேன் என்று சொன்னால் துன்மார்க்குடைய கொம்பை கர்த்தர் வெட்ட போகிறார் என்று சொல்லி அர்த்தம். உன் வாழ்க்கையிலே கர்த்தர் உன்னை உயர்த்தி உன்னை ஆசீர்வதித்து இன்னும் மேலும் மேலும் நீ மகிழ்ச்சிக்குள்ளாகும்படியான அற்புதங்களை அதிசயங்களை கர்த்தர் உனக்கு செய்ய போகிறார். இந்த வார்த்தையை உன்னுடைய வீட்டுக்குள்ளாக இந்த சத்தத்தை கேட்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். தேவன் அற்புதங்களை செய்கிறவர். துன்மார்க்கனுக்கு அற்புதம் செய்ய மாட்டார், நீதிமானுக்கு மாத்திரம்தான். துன்மார்க்கனுடைய வாழ்க்கையில கொம்பை வைத்து இருக்கவே மாட்டார், வெட்டி போடுவார். நீதிமானுடைய வாழ்க்கையில உயர்த்தி அவனுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துவார். பிரியமானவர்களே, உன் முகத்தை கர்த்தர் பிரகாசிக்க பண்ண போகிறார், உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார். செபிப்போமா? பயப்படாதே. இந்த வார்த்தையை பிசாசானவன் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறான். நடுங்குவான், நடுங்குவான். பயம் அவனுக்குள்ளாக வந்துவிட்டது. ஆகையால் நீ பயப்படாதே. கர்த்தர் உன் பட்சத்தில் என் பட்சத்தில் இருக்கிறார். நம்முடைய கொம்பை கர்த்தர் உயர்த்துவார். ஆமென். செபிப்போமா? மகா இரக்கம கிருபை இருந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். துன்மார்க்குடைய கொம்புகளெல்லாம் கர்த்தர் வெட்டுவதற்காக, வெட்டி போடுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். கொஞ்சத்துல நாங்கள் உண்மையா இருந்தோம் உம்முடைய நாமத்து நிமித்தம் ஆண்டவரே நாங்கள் பயந்து வாழ்கிற எங்களுடைய வாழ்க்கையில எங்களை நீதிமான்களாய் ஆண்டவரே நீர் அறிந்து கர்த்தர் ஆண்டவரே எங்களுடைய கொம்பை உயர்த்துவதற்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யுங்கப்பா. இந்த வேலையிலையும் கூட ஆண்டவரே பிறந்த நாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு ஊழியருடைய கொம்புகளை உயர்த்துவீராக, சபையின் கொம்பை உயர்த்துவீராக, சபை மக்களுடைய ஆண்டவரை நீதியா வாழ்கிற ஆண்டவரை ஒவ்வொருடைய கொம்பை கர்த்தர் உயர்த்துவீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தத்தை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.